அல்லது மத்தியில் ஆளுகிற பிஜேபி தான் தவெகவை இயக்குதுங்கிற ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. விசிக அங்கம் வகிக்கிற திமுக கூட்டணி இது வரைக்கும் தோல்வியை சந்திக்கல. அப்ப அந்த கொள்கையையும் கோரிக்கையும் என்றைக்கும் திமுக புறக்கணித்தது இல்லை. என் கொள்கையை ஏற்றுக்கொண்டவன் எவனும் விடுதலை சிறுத்தையிலிருந்து போக மாட்டான்.
எதிர்காலத்தில் இல்லைன்னா அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சி தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி இணையறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது உண்டா?
சாதி ஒழிய வேண்டும்னு ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருக்கோம், சாதி இருக்குன்னு ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருக்காங்க. இதில் எது வெற்றி பெறும் அப்படின்னா, அரசியலில் எது நமக்கு பிரதான எதிரி, அந்த பிரதான எதிரியை வீழ்த்துவதற்காக இந்த முரண்கள் அவசியமற்றதுன்னு சொன்னால் ரெண்டு பேருமே முரண்களை தூக்கி போட்டுடலாம். அப்போ கலவரத்திற்கு என்ன காரணமாக இருக்குது? சாதி. கலவரத்துக்கு என்ன காரணமாக இருக்குது? மதம். இன்றைக்கு இளைஞர்கள் வந்து எதற்கு இந்த சாதி அப்படின்னு தூக்கி போடுற அளவுக்கு விழிப்புணர்வை பெற்றிருக்காங்க. இந்த விழிப்புணர்வை பெறுவதற்கே நமக்கு 2000 வருஷம் ஆயிருக்கு. எளிய மக்களுக்காக உருவான விசிகா இந்த கருத்தியல் பின்புலத்திலிருந்து என்னைக்குமே விலகாது, பிசகாது.
Makkal 369 நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் ரஃபீக். இன்றைக்கி நம்ம சேனலை இணைஞ்சு பல தரப்பட்ட ஒரு கருத்துக்களை தெரிவிக்க யார் வந்திருக்கா அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சியோட மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சிபி சந்தர் சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கு.
கண்டிப்பாக சார். ஓகே சார், இப்போ அடுத்து புதுசாக கட்சி ஆரம்பித்த விஜய் இன்றைக்கி வந்து கால் ஊன்றி மிக பிரம்மாண்டமாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்காரு. எதிர்காலத்தில் இல்லைன்னா அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சி தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணி இணையறதுக்கான வாய்ப்புகள் ஏதாவது உண்டா?
அவசியப்படலை, தேவைப்படலை. என்னன்னா, இப்போ 2011 2016 தேர்தலுக்கு பிறகு விசிகா அங்கம் வகிக்கிற திராவிட முன்னேற்ற கழகம் பெரும் வெற்றியை பெற்றுட்டு இருக்கு. சட்டசபை தேர்தலாக இருந்தாலும், பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும், உள்ளாட்சி அமைப்புக்கான தேர்தல் இருந்தாலும் விசிகா அங்கம் வகிக்கிற திமுக கூட்டணி இது வரைக்கும் தோல்வியை சந்திக்கல. அதுக்கு விசிகா தான் காரணம்னு நான் சொல்ல வரல, அதல்ல. ஆனால் ஒரு கட்சியோடு கொள்கை அளவில் கூட்டணி கொண்ட ஒரு கட்சி வெற்றி பெறுதுன்னு சொன்னா அதை விட்டுட்டு ஏன் இன்னொரு கட்சிக்கு போகணும்? அவசியம் என்ன? ஒன்று, திராவிட கட்சி பேசுகிற அரசியலை தாண்டி திமுக பேசுதா? இல்லை. தவெக இது வரைக்கும் வந்து ஏதாவது தேர்தலை சந்தித்து தங்களுடைய வெற்றியை உறுதி செய்திருக்கா? இல்லை.
இப்போதான் போட்டி போட போகிறாங்க.
இப்பதான் போட்டி போட போறாங்க. போட்டி போட போற ஒரு கட்சி, அதனுடைய செயல்பாடு என்னன்னு இன்னும் முழுமையா தெரியாத ஒரு கட்சிக்கு அந்த கட்சி என்ன செய்ய போகுது, எந்த நிலையிலிருந்து மக்களுக்கு செய்ய போகுது, எந்த கொள்கையில் அது உறுதியாக நிற்க போகுது, அது மதவாதத்துக்கு ஆதரவாக இருக்குமா, அல்லது சாதியை ஊக்குவிக்குமா, அல்லது மத்தியில் ஆளுகிற பிஜேபி தான் தவெகவை இயக்குதுங்கிற ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. இது எதுவுமே புரியாம உடனடியாக போய் ஆதரிக்கிற அளவுக்கான சிறு மூளை கொண்டவர்கள் அல்ல விசிகவினர், பக்குவப்பட்டவங்க. அதன் தலைவர் அதை விட பக்குவப்பட்டவர். அதனால் இப்போ இருக்கிற கூட்டணியை மிகச்சிறந்ததாக மக்கள் சேவை செய்யும் போது எதற்காக மாறணும்? அவசியம் இல்லையே.
ஓகே சார், அப்போது விடுதலை சிறுத்தை கட்சியிலேருந்து ஆதவ் அர்ஜுனன் வந்து விலகி போனார். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நிர்வாகிகள் விலகி போகிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுதுன்னு சொல்லிட்டு சமூக வலைதளம் நம்ம பார்க்குறோம். ஸோ அதை பற்றி உங்களோட பார்வை?
தலைவர் மிக தெளிவாக நேற்று முன்தினம் ஒரு மீட்டிங்கில் பேசினார். என் கொள்கையை ஏற்றுக்கொண்டவன், என்னை ஏற்றுக்கொண்டவன் சொல்லலை, என் கொள்கையை ஏற்றுக்கொண்டவன் எவனும் விடுதலை சிறுத்தையிலிருந்து போக மாட்டான். கொள்கையை ஏற்றுக்கொண்டவன். 1990கள்லேயே தலைவர் வந்து அப்பதான் வளர்ச்சி அடைந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் கூட அவர் சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, என் சாதியை பார்த்து யாரும் என் பின்னால் வராதீர்கள், என் கொள்கை உங்களுக்கு பிடித்திருந்தால், உடன்பாடு இருந்தால் என்னோடு வாருங்கள். அப்ப அவருடைய கொள்கை தான் இவ்வளவு பெரிய பெரிய ஒரு அமைப்பா மாறி இருக்கு. அவருடைய அரசியல் தான் வந்து இவ்வளவு பெரிய அமைப்பா மாறி இருக்கே தவிர, அந்த கொள்கையையும் அரசியலையும் உள்வாங்கின யாரும் அவரை விட்டு விலகி போவதற்கான 100 விழுக்காடு சாத்தியக்கூறுகள் இல்லை. ஒருவேளை அரிதினும் அரிதா ஆதவ் அர்ஜுன் மாதிரி போறவர்கள் அவருடைய கொள்கையை உள்வாங்காதவர்கள் அல்லது அவருடைய அரசியலை வாங்காதவர்கள், அப்படித்தான் நம்ம எடுத்துக்கொள்ள முடியும்.
சார், இன்னைக்கு டிஎம்கே கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய விசிக கட்சி ஏதாவது ஒரு கொள்கை ரீதியாக ஒரு விஷயத்தை முன்னெடுத்தால் அது திமுக உடனே ஏற்றுக்கிறாங்களா இல்லைன்னா புறக்கணிக்கிறாங்களா?
புறக்கணிக்கிற மாதிரி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம். புறக்கணிக்கிற மாதிரி ஒரு கொள்கை எங்ககிட்ட இருக்காது.
கொள்கை அதாவது கோரிக்கைகள், மக்கள் சார்ந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் முன்னெடுத்தா?
இல்லை, அதான் சொல்கிறேனே, திமுக புறக்கணிக்கிற அல்லது மக்களுக்கு பயன்படாத எந்த கோரிக்கையிலும் நாங்கள் எடுத்துக்கிறதே இல்லை. அது மக்களுக்கு பயன்பாடான கோரிக்கையாக இருந்தால் மட்டும்தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். மக்களுக்கு பயன்பாடான கொள்கையில் மட்டும்தான் நாங்கள் பயணப்படுறோம். அப்போ அந்த கொள்கையையும் கோரிக்கையும் என்றைக்கும் திமுக புறக்கணித்தது இல்லை. மாறா மக்களுக்காக நாங்கள் வைத்த கோரிக்கைகள் அனைத்தையும் திமுக நிறைவேற்றியிருக்கு. எங்கள் கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நாங்கள் பேசுகிற அம்பேத்கரியத்தையும், நாங்கள் பேசுகிற பெரியாரையும், நாங்கள் பேசுகிற மார்க்சின் தத்துவங்களையும் காலங்காலமாக திமுக பேசிகிட்டு இருக்கு. அண்ணா ஏற்றுக்கொண்டதை தான் நாங்கள் பேசுகிறோம், பெரியார் ஏற்றுக்கொண்டதை தான் நாங்கள் பேசுகிறோம். நாங்கள் கொஞ்சம் வீரியமாக பேசுகிறோம், புரியுதுங்களா? ஏன்னா எப்படி திமுக வந்து ஒரு 80 வருட காலம் தமிழகத்தோடு பின்னி பிணைந்து ஒரு பாரம்பரியமாக திராவிட கருத்தியல்ல உறுதியாக நிற்கிறாங்களோ, அது மாதிரி எளிய மக்களுக்காக உருவான விசிகா இந்த கருத்தியல் பின்புலத்திலிருந்து என்னைக்குமே விலகாது, பிசகாது. நாங்கள் வைக்கிற அத்தனை கோரிக்கையும் திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொண்டு அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. அதுவே கூட்டணிக்கான ஒரு பலம்.
சார், நீங்கள் தலைமை மட்டும் ஒரு ஒருங்கிணைச்சு உங்களோட பயணிக்கிறாங்களா, இல்லை கிளை சார்ந்த அடுத்தடுத்த நிர்வாகிகளும் நல்ல உடன்பாடு இருக்கா? அதாவது தலைமைக்கும் தலைமைக்கும் நல்ல நெருக்கம் இருக்கும், ஆனால் கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் வந்து ஒரு சரியான முறையில் உங்களோட பயணம் செஞ்சுட்டு இருக்காங்களா, இல்லை அவங்களுக்கும் உங்களுக்கு ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருக்குமா?
கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள்ங்கிறது இல்லாத இடமே கிடையாதுங்க.
திமுகவில் இருக்கிறவங்க அவ்வளோ பேர் முரண்பாடு இல்லாமல் இருப்பாங்களா? வேறு வேறு கட்சிங்கும் போது சில முரண்பாடுகள் இருக்கத்தான் செய்யும், சில கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். அந்த முரண்பாடுகளை களைவது அல்லது கருத்து வேறுபாடுகளை சரி செய்து கொள்வதுங்கிறது தான் அரசியல் பக்குவம். அப்படி கீழ்மட்டத்தில் பார்க்கும்போது சில முரண்பாடுகள் இருக்கலாம், கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். அதையெல்லாம் கடந்து ஒரு அந்த முரண்பாடுகளை களைந்து நட்பு சக்தின்னு ஒன்று இருக்குது. அந்த நட்பு சக்திகளை ஐக்கியமாக்குறதுன்னு ஒன்று இருக்குது. எது நமக்கு பிரதான எதிரின்னு தான் பார்க்கணும். அரசியலில் எது நமக்கு பிரதான எதிரி, அந்த பிரதான எதிரியை வீழ்த்துவதற்காக இந்த முரண்கள் அவசியமற்றதுன்னு சொன்னால் ரெண்டு பேருமே முரண்களை தூக்கி போட்டலாம். அந்த பிரதான எதிரியை அழித்தொழிப்பது தான் நமக்கு கொள்கை அப்படின்னா அந்த கருத்து வேறுபாடுகளை களைஞ்சிடலாம். அப்படி தான் நடக்கும். எல்லா இடங்கள்லையும் முற்றும் முழுதாக அண்ணன் தம்பிகளுக்குள்ளே சண்டை வந்துடுதே.
கண்டிப்பாக.
ஒரு கருவறையில் பிறந்த அண்ணன் தம்பி வெட்டிட்டு சாகுறாங்களே இல்லையா? ஒரு கருவறையில் பிறந்தால் அக்கா தங்கச்சி சண்டை போட்டுக்கிறாங்களே. அதனால் அது தவறு. அது அப்படி நம்ம பார்க்கறது இல்லை. முரண்பாடுகள் இருக்கும், கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதை தாண்டி பொது எதிரியை எதிர்க்கும் அந்த கொள்கையில் திமுகவும் விசிகாவும் ஒரே சமதளத்தில் இயங்கி கொண்டிருக்கிறது.
விடுதலை சிறுத்தை கட்சியை பொறுத்த வரைக்கும் சாதிய சமூகம் இதை தாண்டி மக்கள் பாதுகாப்பில் எந்த அளவுக்கு ஒரு முனைப்போடு ஈடுபடுது?
அதாவது சாதி ஒழிப்புங்கிறதா மக்கள் பாதுகாப்பு, சமத்துவங்கிறது தான் மக்கள் பாதுகாப்பு, மத நல்லிணக்கம்ங்கிறதா மக்கள் பாதுகாப்பு. வேறு என்ன மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துரும்? இப்போ
இதை மூணுமே சரியாக கடைப்பிடிச்சா மக்களுக்கான பாதுகாப்பு வந்துடும்.
உறுதி செய்யப்பட்டுருது. சாதி பேதங்கள் இருந்தால் கலவரம் வரும், மத பேதங்கள் இருந்தால் வன்முறை வரும், மத நல்லிணக்கம் இல்லைன்னா இந்த மதம் அந்த மதம் சண்டை போட்டுக்கும். அப்போ இந்த மூன்றை சரியாக இயங்கினால் மக்களுக்கு வேறு என்ன பிரச்சனை வரும்? ஒன்றுமே வராது. அடிப்படைகளில் பிரச்சனை வரும். தண்ணி வரல, கரண்ட் இல்லை, வீட்டுக்கு கூரை இல்லை, இது அடிப்படை பிரச்சனைகள். இது எல்லாத்துக்குமானது. இதில் ஒரு கலவரமோ இதெல்லாம் வந்துடாது. அப்போ கலவரத்திற்கு என்ன காரணமாக இருக்குது? சாதி. கலவரத்துக்கு என்ன காரணமாக இருக்குது? மதம். இந்த இரண்டையும் சரி செய்தாலே இந்த நாட்டில் வன்முறை இருக்காது, கலவரங்கள் இருக்காது. அந்த வகையில் மக்களுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிற களங்களை சாதி ஒழியணும்னு நம்ம நினைக்கிறோம். அதுதான் மக்களுக்கு பாதுகாப்பு. மதத்தால் பிரிவினைகள், மதத்தால் பேதங்கள், மதத்தால் வன்முறைகளை நம்ம எதுக்குறோம். அதுதான் மக்களுக்கு பாதுகாப்பு. அப்போ சாதி ஒழிப்பு, பெண்கள் விடுதலை, உழைக்கும் மக்கள் விடுதலை, தமிழ் தேசியம், இதுதான் 5 முனைகளுடைய கொள்கை. விசிகாவினுடைய நட்சத்திரமே 5 முனைகளை கொண்டது. சாதி ஒழிப்பு, ஏகாதிபத்திய எதிர்ப்பு, அதாவது ஏகாதிபத்தியம்னா சுரண்டலுக்கு எதிரான அமைப்பு, உழைக்கும் மக்கள் விடுதலை, பெண்ணிய விடுதலை, தமிழ் தேசியம். இது சரியாக இருந்ததுன்னா கலவரம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லையே.
கண்டிப்பாக சார். இப்போ நீங்கள் குறிப்பிட்ட வார்த்தையில் அதிகமான சொல் வந்து சாதி ஒழிப்புன்னு வந்தது. சாதி ஒழிக்கிறதுக்கான அசாதாரண சூழ்நிலை இருக்கா? அதுக்கான வாய்ப்புகள் வந்து ஏற்படுமா தமிழ்நாட்டில்?
2000 வருஷங்களுக்கு முன்னால் இதை ஒழிக்கவே முடியாதுன்னு தான் கட்டமைச்சாங்க. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கு. சீர்திருத்த திருமணங்கள் நடக்குது. இன்றைக்கு இளைஞர்கள் வந்து எதற்கு இந்த சாதி அப்படின்னு தூக்கி போடுற அளவுக்கு விழிப்புணர்வை பெற்றிருக்காங்க. இந்த விழிப்புணர்வை பெறுவதற்கே நமக்கு 2000 வருஷம் ஆயிருக்கு. இந்த விழிப்புணர்வை பெறுவதற்கு அம்பேத்கர் தேவைப்பட்டிருக்காரு. இந்த விழிப்புணர்வை பெறுவதற்கு பெரியார் தேவைப்பட்டிருக்காரு. இந்த விழிப்புணர்வை இன்னைக்கு ஊட்டி கொண்டிருக்கிற அம்பேத்கராகவும் பெரியாராகவும் திருமாவளவன் இருக்கார். அப்போ இது ஒரு முற்றல் முரட்டு குணம், முரட்டு மரம். இது சாதிய கட்டமைப்புங்கிறது ஒரு முற்றல் கொண்ட முரட்டு மரம். இது ஒரு ஜெனரேஷனை வந்து அது அறுத்துற முடியாது.
ஆனால் இன்னும் இந்த சாதி கொலைகள் வந்து நடந்துக்கிட்டு தானே இருக்குது.
இருக்கு இருக்கு. அதாவது இந்த சாதியை ஒழிய வேண்டும் என நான் என்ன செய்கிறேன், அந்த சாதி ஒழிப்புங்கிற ஆயுதத்தை கையில் எடுத்து அந்த முற்றல் கொண்ட முரட்டு மரத்தை வெட்டணும், வெட்டிக்கிட்டே இருக்கணும். என்றைக்காவது ஒரு தலைமுறை பிள்ளை இருப்பான், அவன் கடைசி கோடாலியை போடும்போது சாதி ஒழிஞ்சிரும்.
கண்டிப்பாக
அது வரைக்கும் சாதி ஒழிப்பை பேசணும். சாதி ஒழிப்புக்கான அத்தனைகளையும் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் இது ஒழியும். ஏன்னா 2000 வருஷம் கட்டமைக்கப்பட்ட ஒன்றை 20 வருஷத்தில் முடியுங்கன்னா முடியாது. அதுக்கு 2000 வருஷம் ஆகலாம், ஆகும். அது வரைக்கும் சாதி ஒழிப்பை பற்றி விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திகிட்டே இருக்கணும், இளைஞர்களை கொண்டு வந்திருக்கணும். அதில் நம்ம சந்தோஷப்படுற ஒரு விஷயம், இன்றைக்கு இந்த உலகம் குளோபலைஸ் ஆனதுக்கு பிறகு, முகநூல், ட்விட்டர், வாட்ஸ்அப் எல்லாம் வந்ததுகளுக்கு பிறகு இந்த இளைஞர்கள், இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் எல்லைகளையே விரும்பாத இளைஞர்கள். நாட்டுக்கே எல்லை எதுக்குங்கிறான், மொழிக்கு எல்லை எதுக்குங்கிறான், புரியுதுங்களா? அதனால் அவனுக்கு அந்த சாதிங்கிற எல்லையே இன்றைக்கு தகர்க்கப்பட வேண்டும்ங்கிறதுல இன்றைக்கு இருக்கிற இளைஞர்கள் முனைப்பாக இருக்காங்க. ஆனால் சில பொலிட்டீஷியன்ஸ், சில அரசியல்வாதிகள், சில சாதிய சங்கங்கள் அது ஒளிஞ்சிடக்கூடாதுன்னு பாடுபடுறாங்க.
கண்டிப்பாக
அது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. சாதி ஒழிய வேண்டும்னு ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருக்கோம், சாதி இருக்குன்னு ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருக்காங்க. இதில் எது வெற்றி பெறும் அப்படின்னா, சாதி ஒழிவது தான் வெற்றின்னு நம்ம சொல்கிறோம், சாதி இருப்பது தான் தங்களுக்கு பாதுகாப்புன்னு நினைக்கிறாங்க. அப்போ ஒழியணும்னு நினைக்கிறது ஜனநாயகம், சாதி இருக்கணும்னு நினைக்கிறது சுயநலம். அப்போ சுயநலத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போமா, ஜனநாயகத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்போமா?
ஜனநாயகத்துக்கு தான்.
டெமோக்ராட்டிக் தான். அப்போ டெமோக்ராட்டிக், இந்த நாடு உண்மையான ஜனநாயக நாடு என்றால் இங்கு சாதி ஒழிக்கணும். இந்த நாடு உண்மையான ஜனநாயக நாடு என்றால் மதச்சார்பற்ற நாடாக இந்த நாடு மாறணும்.
கண்டிப்பாக.
அப்போ தான் இங்கே வன்முறையோ கலவரமோ பேதங்களோ மதத்தாலோ சாதியாலோ நடைபெறாத உண்மையான ஜனநாயக நாடாக இது மாறும். அதுக்கு நாளைக்கு வந்துருமா நாளானைக்கு வந்துருமான்னு கேட்டால் அது நம்மளால் யாராலையும் சொல்ல முடியாது.
ஆனால் ஒரு நாள் மாறும்.
நிச்சயம் மாறும்.
ஓகே சார், இவ்வளோ நாள் நான் கேட்ட கேள்விக்கெல்லாம் அழகான முறையிலும் மக்களுக்கு புரியும்படியும் நிறைய கருத்துக்கள் முன் வச்சிங்க. தொடர்ந்து நம்ம அடுத்தடுத்த நிகழ்வுல இணைஞ்சு நிறைய விஷயங்கள் பேசலாம். நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.